ஹாய், வணக்கம். எனக்கு Tamil படிக்க தெரியாததுனால நான் கமெண்ட்ஸ் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுவார், கோப்பி பேஸ்ட் பண்ணி டிரான்ஸ்லேட் பண்ணி தான் படிக்கும். அந்த படிக்கும்போது தான் இந்த கமெண்ட்ஸ் பார்த்தேன். ஸோ நான் இந்த கமெண்ட்ஸ் போட்ட அந்த சார்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, ஆக்சுவலி உங்கள் மென்டாலிட்டியை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? நான் இது எனக்கு என்னோட கமெண்ட் போட்ட உங்களை மட்டும் சொல்லலை, இந்த சோஷியல் மீடியாவிலெல்லாம் வீடியோ போடணும் நிறைய பேருக்கு ஃபேஸ் பண்ண வேண்டிய விஷயம்தான் இது. அவங்க கமெண்ட் செக்ஷனில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடின உங்கள் எல்லார்கிட்டேயும் தான், அதாவது கமெண்ட்ஸ் போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடின உங் உங்க இருக்கும் இல்லையா, அவங்க எல்லார்கிட்டேயும் தான் இந்த ஒரு கேள்வி நான் ரொம்ப டவுன் டு எர்த்தாக கேட்குறது. உங்கள் மென்டாலிட்டி என்ன? எப்படின்னா, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் நேரடியாக பார்த்துட்டு கூட கிடையாது, ஏதாவது பிரச்சனை இருக்கா அதுவும் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன தப்பு செய்கிறவங்களுக்கும் ஒரு ரீசன் இருக்கும், ஜஸ்டிஃபிகேஷன் இருக்காது, ரீசன் இருப்பேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரிமினல் இன்னொருத்தரை கொலை பண்ணும்போது அது இன்னொருத்தர் பார்த்தா அந்த கிரிமினல் அவரையும் கொல்லுவார். ஏன்னா அந்த அவர் போய் கோடத்தையில் இவங்களுக்கு அகேன்ஸ்டா சொல்லுவார், அது ஒரு ரீசன் தானே, ரீசன். அந்த மாதிரி ஏதாவது பண்றதுக்கு ஒரு ரீசன். இது என்ன ரீசன்? எது ரீசனும் இல்லாம சும்மா ஏதாவது பண்றது நார்மல் கிடையாது. அது ஆக்சுவலி பைத்தியம், மென்டல் மாதிரி ஏதோ இருக்கும். இல்லைன்னா நம்ம வாழ்ந்த சிச்சுவேஷன், நம்ம அம்மா அப்பா கற்றுக் கொடுத்த விஷயங்கள், அந்த சரௌண்டிங்ஸில் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள், நம்மள ஃபேமிலியோட குவாலிட்டி, அதுதான் நீங்கள் சொசைட்டிக்கு முன்னாடி ஷோ பண்ணுறது. உங்கள் அம்மா குவாலிட்டி, உங்கள் அப்பா குவாலிட்டி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள குவாலிட்டி, உங்கள் ஃபேமிலி மொத்தம் குவாலிட்டி எப்படி இருக்கு இல்லாமல் அவங்க கற்றுக் கொடுக்காம எப்படி முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளை நீங்கள் வந்து திட்டுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, பார்க்கும்போதே அவ்வளோ. இப்போ எனக்கு எக்ஸாம்பிள் எப்படின்னா, என்னோட முன்னாடியே இன் ஒருத்தர் இன்னொருத்தரை மோசமாக அசிங்கப்படுத்தும் போது நான் அங்கே எப்படின்னா நான் அது பண்ணாதீங்கன்னு சொல்லுவார், இல்லைன்னா அங்கேருந்து போயிடும். எனக்கு அது பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டம். அது ஒருத்தர் இன்சல்ட் ஆகுறது பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ ஒருத்தர் எப்படி இன்சல்ட் பண்றது அது எனக்கு புரியாத விஷயம். இப்போ நீங்க இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு இதெல்லாம் சகஜம், நான் கொஞ்சம் நாளா சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. பட் சில பேர் இருப்பார் சோஷியல் மீடியாவில், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பார், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணவங்க இருப்பார். எல்லார்கிட்ட இருக்கிற மனசு சேம் ஆகாது, ஒரே மனசு கிடையாது. ரொம்ப கஷ்டங்க வந்தா ரொம்ப தில்லா நிற்கிறவங்க இருப்பாரு, சின்னதா ஏதாவது பிரச்சனை வந்தா கூட ரொம்ப சாடா டிப்ரெஷனுக்கு போனவங்க இருப்பாரு. அந்த மாதிரி சைபர் புல்லிங்கனால சூசைட் பண்ண விஷயங்க வேற நம்ம நாட்டில் இருக்கிறது.
ஸோ நீங்கள் அது எப்படி என்ன என்ன தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் ஃபேஸ் தெரியாமல் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர்கிட்ட ரொம்ப தைரியமாக நான் ஏதாவது பண்ணலாம், ஒரு நாலு வாளுக்குள்ள இருந்து அட்ரஸ் இல்லாமல் ஏதாவது பண்ண என்ன யாருக்கும் தெரியாது, அப்படி பண்றது கோலத்தரம். கோழை தான் நான் சொல்றது Tamil கோழைத்தரம் தான் அது. நீங்க அதான் சொல்றது எவ்வளோ இப்போ ஒருத்தர் சோஷியல் மீடியாவில் வீடியோ போடும்போது அவங்க சுச்சுவேஷன் நீங்க உங்களுக்கு தெரியல. வீடியோ போடணவங்கள சுச்சுவேஷன் மேபி வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருப்பாரு, இல்லை வேற சோ ஒர்க் விஷயமா ப்ராப்ளம்ஸ் இருப்பாரு, இல்லை வேற ஏதாவது பிரச்சனையில கஷ்டமா இருக்கிற ஒரு டைமில் ஏதாவது ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறதுக்காகும் ஏதாவது ஒரு ஓகே அதுக்காக வீடியோ போடணவங்களும் இருக்கலாம். அந்த வீடியோவில் போய் நீங்க கமெண்ட் பண்ணும்போது எப்படின்னா பணத்து மேல மீண்டும் கத்தி இறக்குற மாதிரி தானே இருக்கிறது. நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இது என்ன கிடைக்கிறது, எது என்ன கிக் கிடைக்கிறது? இது ரொம்ப திறமையான விஷயமா தைரியமான விஷயமா எனக்கு தெரியல. அது நீங்கள் தான் சொல்லணும். இந்த உங்களை யாருக்கும் நேரடியாக உங்க ஒருத்தர்கிட்ட அப்படி பேச முடியுமா? முடியாதுல்ல, முடியாது. Because அப்படி ஆக்சுவலி இது உங்ககிட்ட நான் பேசல, திருந்தவங்க யாராவது திருந்துவாங்க எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா பைத்தியமா இருக்கிற ஒருத்தரை நம்ம எப்படி என்ன சொன்னாலும் அவங்க திருந்த மாட்டேன். அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணணும் இல்லையா? நான் என்ன பைத்தியம் சொல்றேன்னா நார்மலா இருக்குன்னு ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணாது, அதனால நான் இது பைத்தியம் சொல்றது. நார்மலா இருக்குன்னு நான் பண்ணுவேன் இல்ல, நீங்க நார்மலா இருக்கிற நீங்க யாராவது நீங்க ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒரு வீடியோ பார்த்துட்டு ஆ ஓகே இந்த வீடியோல கெட்ட வார்த்தை போடலாம், அவங்க அம்மாவை திட்டுறான் அப்பாவை திட்டலாம் பண்ணுவீங்களா? யார் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை பண்ணுவீங்களா? நம்ம பண்ண மாட்டேல. அது நம்ம நார்மல் ஆனதுனால. அப்ப அப்நார்மல் தான். ஸோ அவங்க கிட்ட நம்ம என்ன பேசிட்டும் பிரயோஜனம் கிடையாது. நான் இந்த வீடியோஸ் போடணும் சோஷியல் வீடியோஸ் போட்ட சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், இப்போ குட்டி குட்டி வீடியோஸ் போட்டு வளர்ந்து வந்த சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ் கிட்ட தான் சொல்றது, நீங்க கஷ்டப்படாதீங்க. நீங்க இந்த யாராவது பேட் கமெண்ட் போட்டா அவங்கள எகெயின்ஸ்டா ஒன்றும் பேச வேணாம். நம்ம ரோட்டோட போகும்போது சில சில டாக்ஸ் இருப்பாரு, அது அப்படியே சத்தம் போடுவார். நாம அது மைண்ட் பண்ணாம நம்ம எய்ம் தேடி அப்படியே போயிட்டு இருக்கணும். Because அவங்க நார்மல் பர்சன்ஸ் கிட்ட தானே நம்ம பேச முடியும். இப்போ ஒருத்தர் தண்ணி அடிச்சு ரொம்ப கெட்ட வார்த்தை பேசி ரோட்லோட இருக்கும்போது நான் நாம அவங்க கிட்ட ஏதாவது போய் பேசுமா? அவங்க ரொம்ப பேடா நம்ம அங்க தள்ளி விட்டோம். ஏன்னா அவங்க நார்மல் கிடையாது. அண்ட் அவங்கள கிட்ட பேசி ஜெயிச்சு வந்துட்டு நமக்கு என்ன?
ஸோ நமக்கு ஈக்குவலாக இருக்கணும் அவங்க கிட்ட தானே நாம் பேசணும். அவங்க அப்நார்மல். ஸோ யாரும் பேட் கமெண்ட்ஸு கிட்ட எகெயின்ஸ்டாக ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. ரெஸ்பாண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கும்போது எப்படின்னா அவங்களுக்கு அந்த இது கிடையாது, என்னடா நான் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டும் எதுவும் இல்லையா, அப்போ நம்மளை விட்டுடுவார். ஸோ சின்ன சின்ன என்னோட தங்கச்சிங்க, தம்பிங்க, அண்ணா, அண்ணி இல்லை அக்கா, யாரும் எனக்கு Tamil அவ்வளோ தெரியாது, பெரியவங்க எல்லார்கிட்டையும் சொல்கிற விஷயந்தான். நெகட்டிவ் கமெண்ட்ஸில் நீங்கள் மைண்டு மைண்டு கஷ்டப்படுத்தாதீங்க, அதுங்க விடுங்க, அவங்க அது பேசிகிட்டே இருப்பார். ஸோ நான் உங்ககிட்ட பேசுறது, உங்ககிட்ட இன்னும் ஒன்ஸ் அகெயின் பேசுறது, எனக்கு இப்போ என்னோட ஒரு என்னோட மைண்ட் செட் அதுதான். என்ன நான் திங்க் பண்ணுற விஷயம் தான். ஹவு எப்படி பாசிபிள் இது? ஒருத்தர் யாருக்கும் தெரிய, உங்களுக்கு தெரியல, அவளை அவங்களுக்கு தெரியல. இப்போ உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் அவங்க வீடியோஸ் பார்க்கும்போது அதுவும் பண்ண அவ்வளோ மோசமாலாம் திட்டம் இருந்தாலும் ஓகே, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர்கிட்ட எதுக்கு போய் அப்ப அவங்க அவங்க நீங்க உங்களுக்கு உங்களுக்கு எப்படின்னா அந்த கமெண்ட்ஸ் போட்டு நீங்க போயிடலாம். உங்களுக்கு அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் எப்படி என்ன உங்களுக்கு தெரியவே இல்லை, உங்களுக்கு அதோட அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த கமெண்ட் ரீட் பண்ற இந்த வீடியோ பண்றவங்க எவ்வளோ ட்ரோமையில போவார், எவ்வளோ ட்ரோமையில போவார், எவ்வளோ கஷ்டம். மேபி கொஞ்சம் டேஸை நீங்க சும்மா ஃபன்னுக்காக பண்ற ஒரு கமெண்ட்டுக்கு அவங்க கொஞ்சம் டேஸே அப்படியே மூட் ஆஃப் ஆயிடுவார். ஸோ நீங்க திருந்த மாட்டேங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா திருந்த மாட்டுறதுக்கு திருந்துறதுக்கு ஒரு மைண்டு வேணும்ல, அந்த மைண்ட் இருந்தால் நீங்க இது பண்ண மாட்டேன். பட் உங்களுக்கு அந்த மைண்ட் இல்லை, பட் பட் என்னது பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ நான் இந்த கிரியேட்டர்ஸ் கிட்ட தான் சொல்றது, அவங்க ரொம்ப கோழைங்க. Because நான் அட்ரஸ் இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சின்ன பசங்க கிட்ட ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற சின்ன பசங்க வீடியோஸுக்கு கிட்ட போய் கீழே மோசமா கமெண்ட் பண்றீங்க. அவங்க அவங்க ஃபேஸ் காமிச்சு அவ்வளோ தைரியமா தில்லா உங்க முன்னாடி வீடியோ பண்ணிட்டு இருக்கிற நீங்க என்ன பண்றீங்க? உங்க ஃபேஸ் இல்ல, உங்களுக்கு அட்ரஸ் இல்லை, உங்களுக்கு யாருமே கிடையாது, அப்பா இருக்க அம்மா இருக்க தெரியல. நீங்க போய் அவங்க கமெண்ட்ஸ்ல போய் நீங்களே உங்களை பத்தி ஜஸ்ட் ஜட்ஜ் பண்ணுங்க. இவ்வளவு மோசமானவங்களா நீங்களான்னு செக் பண்ணுங்க. ஸோ அப்போ okay, thank you, thank you so much.